ஐவின்ஸ் Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். ஐவின்ஸ் தமிழின் இன்றைய செய்தி பார்வை. பரீட்சை நிலையத்திலிருந்து பரீட்சை மேற்பார்வையாளர் இடைநிறுத்தம். வவுனியாவில் பரீட்சை வினாத்தாள்களை உரிய நேரத்துக்கு முன்பாக வாங்கியமை தொடர்பில் பரீட்சை மேற்பார்வையாளர் ஒருவர் இடைநிறுத்தப்பட்டுள்ளார். வவுனியா தெற்கு வலயத்திற்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் முதல் நாள் சமயபாட பரீட்சையின் போது பரீட்சை நிறைவடைவதற்கு பத்து நிமிடங்களுக்கு முன்னர் பரீட்சை நிலையம் ஒன்றிலுள்ள மாணவர்கள் சிலரிடம் விடைத்தாள்கள் பெறப்பட்டதாக வவுனியா தெற்கு வலய கல்வி பணிமனைக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றிருந்தது. இந்த முறைப்பாடு தொடர்பில் விசாரணை செய்த வலய கல்வி பணிமனை பரீட்சை நிலைய மேற்பார்வையாளராக கடமையாற்றிய வவுனியா வடக்கு வலயத்தை சேர்ந்த ஆசிரிய ஆலோசகர் ஒருவரை இடைநிறுத்தியுள்ளனர். சம்பவத்தின் போது பரீட்சை நிலையத்தில் உதவி மேற்பார்வையாளராக கடமையாற்றியவரை மேற்பார்வையாளராக நியமித்ததுடன் புதிதாக உதவி மேற்பார்வையாளர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மூன்று பிள்ளைகளின் தாயார் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை. யாழ்ப்பாணம் மருதங்கேணி தாளையடி பகுதியில் மூன்று பிள்ளைகளின் தாயான நாற்பத்தி நான்கு வயதுடைய பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெண்ணின் சடலம் அவர் வசித்து வந்த வீட்டின் கழிவறைக்கு முன்னிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, உயிரிழந்த பெண்ணின் கணவர் மீன்பிடி தொழிலுக்கு சென்று மீண்டும் வீடு திரும்பிய போது வீட்டுக்கு அருகில் மனைவியின் சடலம் கிடந்ததை பார்த்துள்ளார். இதனையடுத்து உடனடியாக அவர் மனைவியை பருத்தித்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்திருந்த போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சடலத்தை பிரேத பரிசோதனை செய்ததில் அந்த பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் முன்னெடுத்துள்ளனர். நன்றி. மீண்டும் மற்றொரு செய்தி பார்வையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை. எங்களுடைய செய்தி பார்வை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்து உதவுங்கள்.